முன்னாடி எவனா தீவிரவாதி இருப்பானான்னு பார்த்து பயப்படணும். இப்ப எவனா தாவேக்காரன் கூட இருக்கானான்னு பார்த்து பயப்பட இடத்துக்கு ஆக்கிட்டான். ஏன்னா என்ன பண்ணுவானே தெரிய மாட்டேங்குது.
இவனுங்களோடலாம் அடுத்த மூணு மாசம் எப்படி சமாளிக்க போறேனே தெரியல.
இன்னைக்கு கையை கடிச்சிருக்காங்க, அடுத்தடுத்தவங்க முன்னேறி போவாங்க, தொண்டை கடுப்பாங்க. இது வந்து ஒரு ஜோம்பிஸ் கூட்டம். அது
ஒரு மாசம் வெளியூர் போயிட வேண்டியதா.
வாங்க.
எதுக்கு வரணும்?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்க விட்டா தான் இருப்போம்ல.
சரி இருந்துட்டு போங்க. அதுக்கே மரத்தை சுத்துறீங்க.
பின்ன பக்கத்துல அனுப்பாங்க.
வெற்றி கழகத்தின் திரு ரமேஷ் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
போன வாரம் தானே ஓலா மணியை போட்டு பொழந்து எடுத்தாங்க.
என்னப்பா
அந்த பக்கம் போகாத, சிக்கலாயிரும்.
ஏன்
நம்பிக்கை நட்சத்திரமாக நம்முடைய தலைவர் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் இன்று இருக்கிறார்.
காமெடி வேற பண்றானே, காமெடி வேற பண்றானே, ஐயோ என் நிலைமை புரியாம காமெடி பண்றானே.
ஏழை எளிய மக்களுடைய வயிற்றுல அடிச்ச லாட்டரி சீட்ல சம்பாதிச்ச ஆதவர்ஜுனா வச்சுக்கிட்டு நீங்க ஊழலை ஒழிக்க போறீங்க.
ஏய் என்ன வேணாம், பேசிக்க கில்ட். வேணாம் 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 வேணாம். சரி விடுங்க.
மானங்கிட்ட மூதேவி.
ஆதவர்ஜுனா சொல்றாப்புல ஊழல் வேணான்னு சொல்லல.
ஊழல் பண்ணலாங்க, மக்களை சாவடிச்சு ஊழல் பண்ணக்கூடாதுங்க தான் எங்களுடைய கோரிக்கை.
யாரையும் சாகடிக்காம ஊழல் பண்ணுங்க.
இவன் எல்லாம் வேலைக்கு வைக்கிறத விட நாலு வீட்டுல கக்கு ஸ்கூலுக்கு படிக்கலாமே நீ.
ஏ ஒண்ணும் பண்ண மாட்டாங்கடா, கார்ல எடுத்துன்னு போவாங்க.
அரசியலில் புதிதாக வந்திருப்பவர்கள் நிறைய விமர்சனங்களை வந்து நாம தாங்கணும்.
போயிட்டாங்களா? என்ன பண்ண போறேன்?
தமிழக வெற்றி கழகத்தின் பரப்புரை செயலாளர் திரு நாஞ்சில் சம்பத் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட தான் பேசுறதா இருக்கும். பேசுவோம் சார். வணக்கம்.
மச்சி இவன்டா. ஆமாடா இவன்டா.
எவன்டா?
முதல்ல வாழ்த்துக்கள் உங்களுடைய இந்த புதிய பயணத்துக்கு.
Thank you thank you.
அதுலயும் குறிப்பாக இந்த பேட்டி அப்படின்றது உங்களுக்கான அந்த பொறுப்பு வழங்கப்பட்டதன் பிறகான முதல் பேட்டி.
ஐம்பத்தாறு வருஷமா சிக்காம இருந்தவர் சிக்கிட்டாரு. அண்ணன் ஆமா ஆமா ஐயாசாமி அவர்களை குழு தலைவராக நியமிக்கிறோம்.
அவனுக்கு கொஞ்சம் ஓவர் தான்.
அதானே வேணும்.
தலைவர் விஜய் அவர்கள் எனக்கு இதை தந்ததுல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நான் நேற்றைக்கு தலைவர் விஜய் அவர்களை சந்திக்கும் பொழுது என்னை ஆறு தழுவி கட்டிட்டு
வண்டி போட வச்சு நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
நான் உங்க ஃபேன் தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு கேட்டார்.
உங்க ஃபேன் சொன்ன உடனே புலகாக்கி தான் அடைஞ்சிட்டானா அப்படியே. சார் சார் அவன் கிண்டல் பண்ணியிருக்கிறான் சார், அது கூட தெரியல சார் இந்த முட்டாளுக்கு.
எனக்கு அது ஒரு பல்கலைக்கழகத்திலிருந்து பட்டம் வாங்கிய பரவசம் அந்த நிமிடத்தில் எனக்கு மெய் சிலிர்த்தது. எனக்கு
அவங்க ஃபேன் சொன்னாராம், இவர் அப்படியே புதுசாக நான் பிறந்த மாதிரி, இது நான் புதுசாக நான் பிறந்த மாதிரி ஒரு ஃபீல் பண்ணேன். ஏய், இவன் கட்சியில் சேர்ந்தானா, விஜயோட சேர்ந்தானா? என்னத்தை தின்னு, என்ன இவ்வளோ பெரிய உருவத்தை வச்சிருக்கான் அவன், எதை தின்னு வளர்ந்தானே தெரியல. முதல்ல பெரிய சந்தேகமாக இருக்குது உண்மையிலே நாஞ்சில் சம்பத்து எதை தின்னு வளர்ந்தானே தெரியல.
நீங்களாம் சோறு தான் திங்கிறீங்களா, இல்லை சோத்துல வேற ஏதாவது மிக்ஸ் பண்ணி திங்கிறீங்களா?
கிட்டத்தட்ட வந்து ஒரு காச நோயாளியின் எச்சியை விட மோசமானவன் வந்து கேவலமானவன் இந்த நாஞ்சில் சம்பத்து.
உன்னை அசிங்கப்படுத்தினதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல, அவ்வளோ பெரிய அகாடா நீ.
எங்களுக்கு நான் நான் நாஞ்சில் சம்பத்து வந்துட்டேன், நாஞ்சில் சம்பத்து வந்துட்டாருன்னு அறிவு கட்டல. தலைமை தற்குறி அவன். உங்களை விட உங்களை விட நீங்கள் தான் தற்குறி நினச்சிக்காதீங்க, உங்களுக்கெல்லாம் தாத்தா அவன். எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து காரி துப்பி காரி துப்பி காரி துப்பி தொண்டை வறண்டு போய் எல்லாரும் சோர்ந்து உட்காந்துருக்கிற சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் தொடச்சிக்கிட்டு நேராக அடுத்த துப்பு வாங்குறதுக்கு எங்கே போயிருக்கான்? தாவேக்காக்கு போயிருக்கான்.
ஏண்டா தரித்திரம் முடிச்ச மூதேவி, உன் கதை என்னடா காரி துப்புற மாதிரி இருக்கு.
பழம் நழுவி பாலில் விழுந்தது மாதிரி ஒரு பரவசம் என்னை பற்றி கொண்டது.
பழம் நழுவி பால்ல விழுன்னு சொல்லுவாங்க, அது இதுதானா?
விஜய் வந்து காலத்தின் கட்டாயம். விஜயின் வருகையும் விஜயினுடைய பயணமும் தமிழ்நாட்டு அரசியல் அதிர்வுகளை மட்டுமல்ல ஆச்சரியங்களையும் உருவாக்கி இருக்கிறது.
A few moments later.
ஒரு தரவுகளோட பேச வேண்டாம் ஒரு தலைவன். நீ தற்குறி, நீ தவக்கலை, தமிழ்நாட்டு அரசியலுக்கே தகுதியற்ற முட்டாள் நீ. நீ தலைவன் ஆவதற்கான எந்த தகுதியாவது உனக்கு இருக்கா? இவன் வந்தா இவன் என்ன செய்வானா? மயிர புடுங்குவானாமா வந்தா? நீ என்னடா செய்வ? நீ ஒரு ஒன்றிய கவுன்சிலர் ஆக முடியாத புறம்போக்கு, நீ கோழைடா, நீ ஒன்னா நம்பர் கோழை.
ஆக விஜய் அரசியலுக்கு ஒரு சாக்கடை, அது நான் உறுதியாக சொல்வேன், தெளிவாக சொல்வேன்.
Six months later.
நான் உங்கள் ஃபேன் என்று சொல்லி தாவேக்காவில் இன்று என்னை நான் இணைத்துக் கொண்டேன்.
அந்த ஆள் என்ன சொன்ன?
நீ ஒரு ஒன்றிய கவுன்சிலர் ஆக முடியாத புறம்போக்கு.
ஏன் என்ன சொன்ன?
நான் உங்கள் ஃபேன், நான் உங்கள் ஃபேன்.
கூச்சமே இல்ல.
சத்தியமா சொல்றேன், நீங்க என்ன எழுதி வச்சுக்கோங்க, அவர் தாவை கலந்து வெளியே வந்தார்னா, வெளியே வந்தார்ல, வெளியே வருவாரு. வந்த
எனக்கு தெரிந்து இத்தனை லட்சம் இளைஞர்களை அவர் மூலதனமாக வைத்திருக்கிறார் என்பதே தமிழ்நாட்டு வரலாற்றுக்கு இது ஒரு புதிய செய்தி. இவ்வளவு இளைஞர்களை வைத்திருக்கிற அந்த தம்பியினுடைய பயணம் வெற்றி பெற வேண்டும் என்று நான் மனதிற்குள் சொல்லிக் கொள்வேன்.
என்னுடைய இனி அரசியல் வழிகாட்டி விஜய்.
அப்படிலாம் சொன்னா வெளியே ரொம்ப கேவலமா பேசுவாங்க.
என்ன செய்வாங்க? காரி துப்புவாங்க. துப்புனா தொடச்சிக்கலாம்.
இவன் ஒரு அரசியல் விபச்சாரி. விபச்சாரிக்கு என்ன?
நூறுரூபா கொடுத்தா அவங்ககிட்ட வருவா, அதே முந்நூறுரூபா கொடுத்தா முந்நூறுரூபா கொடுத்தா அவங்ககிட்ட போவா.
உள்ள வச்சு ஊமடியா அடிச்சது இல்லாம கெட்ட கெட்ட வார்த்தையில காதெல்லாம் கருகிற மாதிரி திட்டுறாங்கடா. எவ்வளவு டீப்பா போறாங்க. ஐயோ,
அவன் குஷ்டரோகின்னு பார்க்க மாட்டான் விபச்சாரி. பணத்தை மட்டும் தான் பார்த்து அந்த குஷ்டரோகிட்ட போய் படுத்துக்குவா. அதுதான் நாஞ்சில் சம்பத்து.
ரெண்டாயிரம் ரூபாய் கூட ஏழாயிரம் ரூபாய் கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உச்சத்துக்கு போயிருவாப்ல. அவனெல்லாம் நீங்கள் வாயை வைத்து பிழைத்துக் கொடுக்கிற ஒரு வேற மாதிரி ஆளுங்க அவன். பேசாதீங்கன்றாப்ல.
Hey, y'all, come look at this.
புள்ள டிவிகேல இருந்து கொடூரமா எப்படின்னா அப்புன்னா கொடூரமா உங்கள் விஜய் உங்கள் விஜய் உயிர் என்ன வரணும். டட்ட ரட்ட டட்ட ரட்ட. ஏய் புள்ள இங்க பாரு, எங்க மாவட்டத்துல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தளபதி கால எடுத்து வைக்கிறாரு. நல்லா செம்மையா களை கட்ட போது திருவிழா அந்த மாதிரி எந்த இதுலயும் நடந்தது இல்ல. இப்ப எங்க தளபதி எங்க எங்க ஏரியாவில வந்ததா சும்மா கோலாகலமா திருவிழா நடக்க போகுது. திருவிழா தளபதி பயலுகடா கொடூரமா.
டிவிகே விதித்த அனைத்து கோரிக்கைகளையும் புதுச்சேரி போலீசார் அனுமதி கொடுக்க மறுத்துவிட்டார்கள். புதுச்சேரியில் அசம்பாவிதம் சம்பந்த சம்பவம் ஏற்படுவதற்கு நாங்கள் காரணமாக இருக்க மாட்டோம். எனவே டிடிவிகே தொடர்பாக கொடுக்கப்பட்ட மனுக்கள் அனைத்துமே அனுமதி மறுக்கப்பட்டது. தற்போது புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
இப்ப எங்க தளபதி எங்க எங்க ஏரியாவில வந்ததா சும்மா கோலாகலமா திருவிழா நடக்க போகுது. திருவிழா தளபதி பயலுகடா கொடூரமா.
என்னுடைய பேர் ஹேம்நாத், நான் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து வரேன். என்னுடைய கேள்வி என்னன்னா, அண்ணன் விஜய் அவர்கள் கட்சி தொடங்கிய நாட்களிலிருந்து இன்று வரை இரண்டு ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஆனா அவர் வந்து திமுக வந்து அதிகமா குற்றம் சாட்டுறாரு, ஊழல் செஞ்சிருக்கு ஊழல் செஞ்சிருக்கு. ஆமா செஞ்சிருக்காங்க. அப்ப அதிமுக என்ன செஞ்சிருக்கு? அவங்களும் தான் ஊழல் செஞ்சிருக்காங்க. பல ஆண்டுகள் ஜெயலலிதா அமைச்சரவையில் இருந்த செங்கோட்டையன் அவர்கள் ஜெயலலிதாவே உயர்நீதிமன்றத்தால் குற்ற ஊழல் குற்றச்சாட்டில் சிறைக்கு அவங்க இறந்துட்டாங்க, எல்லாம் சிறைக்கு போயிருக்க வேண்டியவங்க அவங்க. அவங்களுடைய அமைச்சரவையில் இருந்த செங்கோட்டையன் அவர்கள் உங்க கட்சிக்கு வந்தவொடனே புனிதராயிட்டு உங்க பதாகையில ஒரு ஜெயலலிதா அம்மையார் புகைப்படத்தை வச்சுக்கிறீங்க. முதல்ல வந்து அஞ்சு பேருன்னு சொல்லிட்டு கொள்கை தலைவர் சொன்னீங்க. அதன் பிறகு அண்ணாவை எடுத்துட்டு வந்தீங்க, எம்ஜிஆர் எடுத்துட்டு வந்தீங்க, அப்புறம் ஜெயலலிதா எடுத்துட்டு வந்தீங்க, அம்மையார் ஜெயலலிதா எடுத்துட்டு வந்துட்டீங்க. அடுத்து திமுகவிலிருந்து யாராவது ஒருவர் வந்தால் ஐயா கருணாநிதி படத்தையும் பின்னாடி போட்டுப்பீங்க, இல்ல பாஜகவிலிருந்து ஒருவர் வந்தால் சாவர்கர் படத்தையும் பின்னாடி போட்டுப்பீங்களான்றது என்னோட கேள்வி.
கொள்கை தலைவர்கள் கூடிட்டே இருக்காங்களே.
முதல்ல கோட்சே கூட போட்டுக்கலாம், வாய்ப்பு இருக்கு.
ஓகே, பதில்.
ஏன்னா கொள்கை தெளிவில்லாத வந்து ஒரு அப்படிதான் இருக்கும். என்னோட கேள்வி அதுதான்.
கொள்கை தெளிவு இல்லைன்றாரு.
இல்ல ஆமா, கொள்கையே ஒரு குழப்பம் தான்.
இல்ல, அவர் பதில்.